Hi friends, மக்கி ரொட்டி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மக்காச்சோள மாவு எடுத்துக்கணும். ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். துருவன கேரட் கொஞ்சம், 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு இந்த மாவு ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. உடனே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு உடனே நம்ம சுற்றலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு ஒரு துணி இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டி மெல்லிசாக தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு மாற்றி மாற்றி சுட்டுறலாம். 5 நிமிஷத்தில் இது சீக்கிரமாக வெந்துடும். நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எதுக்குனாலும் எடுத்துக்கலாம். டிஃபன் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணி கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நான் க்ரீன் சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். நல்லா க்ரீன் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கும் வந்து கொடுங்க, நல்ல ப்ரோட்டீன் இது. டயபெட்டிக்ஸ் உள்ளவங்களும் இந்த ரொட்டியை வந்து ட்ரை பண்ணுங்கள். டயபெட்டிஸ் உள்ளவங்க இந்த ரொட்டியை சாப்பிட்றதுனால சீக்கிரம் வந்து பசி எடுக்காது, ஈஸியாக வந்து இது டைஜஸ்ட் ஆயிரும். எல்லா ஏஜ் குரூப்ஸும் இந்த ரொட்டியை எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.